My family, நீங்கள் புது வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஹோம் டூர் போட சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. இங்கே கொஞ்சம் காற்று சவுண்டு ஃபுல்லாக இருக்குது, அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் போர்ட்டிக்கோ. இன்றைக்கி நம்ம ஹோம் டூர் தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நௌஃபியா இங்க இருப்பா.
நௌஃபியா வந்து பகல் டைமில் மட்டும் இங்கே இருப்போம். ஃபஸ்ட்டு அவன் தான் என்ட்ரன்ஸில் இருப்பான். இது பார்த்தீங்கன்னா தியா மேட்டு, தியாவோடது. அது அப்பப்போ இங்கே வந்து இருக்கும், அப்புறம் ஓடிடும். அது தியா சைக்கிள். இது நான், இது ரக்ஷு, உங்கள் ரக்ஷு பேபி. கேமரா பிடிக்கிறது வந்து நிரு தங்கம். இப்போ நம்ம உள்ளே போகலாமா? வாங்க போகலாம். உள்ளார வீடியோக்குள்ளேயும் போகலாம், வீட்டுக்குள்ளேயும் போகலாம். வாங்க. வீடியோ எடுக்கிறதுக்காகவே இந்த ஸ்க்ரீன் கட்டணும். ஏன்னா இந்த ஸ்க்ரீன் வந்து ஆணி அடிச்சு மாட்டினா நிற்கலை. ஓசு கவர் வாங்கி கட்டினே இப்போ வீடியோ எடுக்கிறேன். ஸோ வாங்க இப்போ நம்ம உள்ளார போகலாம். ஸ்க்ரீனை விளக்கிட்டு உள்ளார போகணுன்னா
இதுதான் டோர்.
இந்த லைட்டு போடுக்கா.
இந்த லைட்டு போட்டு
எல்லா லைட்டும் போட்டு விடுங்க, இருட்டா கிடக்குது. ஆ
காஃபி வச்சுக்கிறேன். இப்போ வந்து இதுதான் என்ட்ரன்ஸு
கிச்சன் வந்துட்டு சும்மா மேலோட்ட காட்டி அப்புறம் கிச்சன் டூ தனியாக போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். இப்போ இது வந்து சைடு ஃபுல்லாக கிச்சன். கிச்சன் டூர் வந்து நான் தனியாகவே உங்களுக்கு போட்டுறேன். குட்டி கிச்சன் தான். நீங்கள் கேட்ட மாதிரி ஏக்கா கிச்சன் அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் சின்னதாக இருக்குது, உங்களுக்கு ஓகேவா மேனேஜ் பண்ண முடியுதான்னு சொல்லிட்டு சண்டே விழாவில் கேட்டிருந்தீங்க. எனக்கு இது ஓகே தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா அந்த கிச்சனை வந்து
இதை விட சின்ன கிச்சனில் எங்கள் அம்மா வேலை செஞ்சுருக்காங்க.
ஹாய் என் செல்லக்குட்டி வந்துட்டு, ஆனால் வீடியோக்குள்ளே வர மாட்டான், ஆனால் சவுண்டு மட்டும் வரும், கேட்டுக்கங்க.
ஹாய். சவுண்ட் மட்டும் வரும்.
அதனால இப்போ இந்த வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜை மட்டும் இங்கே வச்சுக்கிட்டோம். இப்போ எடுத்தோடனே ஃப்ரிட்ஜு.
ஆ அவ்வா அவ்வா
வாங்க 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 வாங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா நம்ம டிவி, அந்த வீட்டில் நம்ம டிவி மாட்டியிருந்த மாதிரி அங்கே வந்து அவங்க டிவி மாட்டுறதுக்கு பிளேஸ் விட்டுருந்தாங்க. இங்கே அப்படி இல்லை, நம்மளே வந்து டிவி மாட்டிட்டு.
கொஞ்சம்
இது வந்து நிரு தங்கத்தோட book, charger wire, TV remote.
charge.
TV பார்க்குறதுல ஆனால் ரிமோட்டு மட்டும் இருக்கும். அப்புறம் இது தெரியும், நம்ம ஃபேமிலியில் ஒரு பொண்ணு வந்து நம்ம கிஃப்ட் பண்ணாங்க இந்த ரெண்டு ஃபோட்டோவும். இந்த டெடி எல்லாமே நம்ம அந்த வீட்லேயே பார்த்துருப்போம். என்ன டிவிக்கு மேலே இருந்திருக்கும், ஏண்டா டிவிக்கு மேலே இருந்திருக்கும் இந்த டெடி எல்லாமே. இந்த டெடி பூரா மேலே இருந்திருக்கும். இப்போ இங்கே வந்து இந்த ஆஃபீஸ் டேபிளில் வந்து இந்த டெடி பூரா வச்சுட்டு, அதே போல் இந்த ஃபோட்டோவும் அந்த தங்கம் அனுப்புனதான். பட் இப்போ அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. நான் தான் பேசல, இருக்கிற டென்ஷனில் நான் இன்னும் பேசவே இல்லை. ஸோ இங்கே வந்து இதெல்லாம் வச்சுருக்கோம். இது நிருவோட ஸ்கூல் பேக்கு, டிஃபன் பாக்ஸ் எடுத்து போடல தானே, இன்னும் நாளைக்கு நாரி போய் ஒரு மாங்காய் சோறு திண்ணையில நாரி போய் கிடக்கும். அப்புறம் இந்த பக்கம் போகிற இந்த பக்கம் ஃப்ரிட்ஜு மேலே பார்த்தீங்கன்னா கொடை.
பின்னாடி
இது வந்து ரக்ஷுக்கு வேணும்னு வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் இது யாருமே யூஸ் பண்ணல. எங்கிட்டாவது போனால் மட்டும் எடுத்துகிட்டு போகிறது.
அவளுக்கு கொடுப்பியா?
வாங்கிக்கலாம் சாமி, இந்த அடி உனக்கு இல்லாததா, இந்த வச்சுக்கோ வச்சுக்கோடி சலோ. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா என்னமோ இருக்கே, அந்த குட்டி ரோஸ் எல்லாம் இருக்குது. நம்ம வந்து பூ கட்டணும்னா ரோஸ் வச்சு கட்டுவோம்ல, அது உள்ளார இருக்குது.
என்னென்னமோ கிடக்குது.
அதுக்குள்ளே சுவிட்செல்லாம் கிடக்கு,
ஏ உன் மண்டையில என்னமோ இருக்குது. நானும் வரேன், என்னையும் பின்னாடியே வரேன்.
அது இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜு மேலே எப்போவுமே டப்பா வச்சுருப்போம் இல்லைங்களோ, அதில் இருக்குது.
என்னமோ இருக்கு.
மிளகா இருக்குது. இப்படி ஜவ்வரிசி இருக்குது, நடக்கடலை இருக்குது, பாஸ்தா இருக்குது, குலோப்ஜாம் மிக்ஸ் வாங்கிட்டு வந்து செய்யாமல் அப்படியே கிடக்கு.
பல மாசமா கிடக்குது.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் சாப்பரோட இதுதான் கிடக்கு.
பித்தளை.
இப்போ இதை அப்படியே நம்ம மூடி இந்த பக்கம் வச்சிடலாம். இப்போ இங்கே வரலாம். மேலே பார்த்தீங்கன்னா ஊஞ்சல். அந்த வீட்லேயும் நமக்கு ஊஞ்சல் போட்டு ஆட வந்து சரி வரல, இந்த வீட்லேயும் ஊஞ்சல் போட்டு ஆட சரி வரல. ஊஞ்சல், டிவி பாக்ஸு, மேட் மட்டும் மேலே வச்சாச்சு. அப்புறம் இங்கே மேடம் தான் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஏன்னா இங்கே இருக்கிறது பூரா மேடமோட தான் இருக்குது. நம்மளதெல்லாம் ஏதோ தொட்டுக்கோ தொடச்சுக்கோன்னு இருக்கும்.
அம்மா, இது எல்லாமே உண்டு, இது ஒண்ணு மட்டும்தாம்மா இருக்கு.
சரி, நீங்கள் உங்களோட எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இதுல
இது அண்ணா அண்ணா அண்ணனா தம்பியா?
கையெடு கையெடு தம்பி.
தம்பி
தம்பி கொடுத்த கிஃப்ட். ஹாப்பி பர்த்டே ரக்ஷு, தங்கம் தங்கம் தங்கம். அதில் வந்துட்டு பாப்பாவோட கிளாஸ் மிஸ்ஸா சாரா இருப்பாங்க.
அது
அதோ இங்க இருக்காரு தங்கக்கனி.
தங்கக்கனி சார்,
ஏய் அவர் பேசி மா, அவர் கோல்டன் ஃப்ரூட்.
தங்க புஷ்பம், தங்கக்கனியில கோல்டன்.
அப்புறம் இது அம்மா ஃப்ரெண்டு கொடுத்தாங்க.
அம்மா ஃப்ரெண்டு கொடுத்தாங்கன்னா அதில் இருக்கிறது யாரு?
இருக்கிறது நாங்க 3 பேர் தான்.
நாங்கள் 3 பேரும். இதுவும் பழைய வீட்டில் பார்த்துருப்பீங்க.
பார்த்த மகரதான்
இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம அத்தை அத்தை பொண்ணுங்க எல்லாரும். இங்கே நானும் மது இருக்கேன். நான் மட்டும் இது குட்டியாக இருக்கேன், இவங்க எல்லாம் பெரியவங்க. இது உங்களுக்கு தெரியும் நிறைய ஷார்ட்ஸாக. இது ஒரு பொண்ணு, பிரியாங்கிற பொண்ணு வந்து நமக்கு கிஃப்டாக ப்ரெசென்ட் பண்ணாங்க. அப்புறம் இந்த பக்கம் அப்படியே பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச photo frame, my favourite frame. அவரெல்லாம் வந்து கொஞ்சம் அண்டத்தில் தொங்குறாரு. அவருக்கெல்லாம் கொஞ்சம் பட்டி டிங்கிரி வேலை பார்க்குறது இருக்கு, பட்டி டிங்கிரி வேலை பார்க்குற வேலை இருக்குது, இன்னும் பார்க்கல.
ஆ
அப்புறம் இந்த பக்கம் அப்படியே நம்ம இங்கடா டைனிங் டேபிள். இந்த டம்ளர் உங்களுக்கே தெரியும் தானே, நான் ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்தேன் தானே. ஆனால் ஒன்று வந்து போச்சு.
ஒஞ்சு போச்சு.
இதுலேயும் லைட்டாக ஸ்க்ராட்ச் ஆகிருக்கு, எப்படி ஆச்சுன்னே தெரியல. இது ஒன்று போயிடுச்சு. இந்த ஸ்டாண்ட் வாங்கிட்டு வந்து டைனிங் டேபிளில் வைக்கணும்னு ஆசைப்பட்டே வாங்கிட்டு வந்தேன், கடைசியாக புஷ்ஷுன்னு ஆயிடுச்சு. இப்போ அங்கே சமைச்சு வைக்க இடம் பத்தது. ஆனால் சமைச்சோடனே கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு இப்போ காலையில் செஞ்ச சாப்பாடே இருக்குது. இப்போ இது வந்து நிரு ஸ்கூல்லேருந்து வந்தோடனே நான் எடுக்கிறேன். அப்புறம் நம்ம சாமி ஃபோட்டோ. அது ஸ்டாண்ட் வாங்குற வரைக்கும் இங்கே இருப்பாங்க. ஸ்டாண்ட் வாங்கினதுக்கப்புறமா அவங்க பிளேஸ்க்கு அவங்க போயிடுவாங்க. அப்புறம் உங்களுக்கு தெரியும் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட கூட. இதில் வந்து எண்ணெய், திரி,
அதெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும்.
நெருப்பி, தூரம் கம்மியாக தான் இருக்குது.
அதுக்குள்ள என்னென்ன இருக்குமோ அது மட்டும்தான் இருக்கும்.
ஆமாம், இதெல்லாம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டது. இதெல்லாம் அதுக்கப்புறம் போட்ட கூடை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கேலண்டர்
கரெக்டான மாசம் தான் இருக்குது, வச்சுட்டு
இருக்கு. நான் கூட தப்பான மாசத்துல இருக்குதான்னு பார்த்தேன். அதே போல் அந்த ஸ்க்ரீனுக்கு ஒரு ஸ்டோரி இருக்க மாதிரி இந்த ஸ்க்ரீனுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு.
அப்புறம் நம்ம வால் கிளாக் உங்களுக்கு அது நம்ம வால் கிளாக் உங்களுக்கே தெரியும்.
தியா காட்டு வாடி தங்கம்.
ஆனால் அந்த கம்பி மட்டும் போட்டாச்சு. ஊஞ்சல் போட்டால் நம்ம வீட்டில் தியா குட்டி இருக்காங்க 11 மாதம்.
அவங்க வேணா உட்காந்து ஆடலாம், அந்த அளவுக்கு தான் ஹைட் இருக்கும்.
நீங்கள் எல்லாரும் தியாவுக்கு வந்துட்டு ஜூன் 29 பர்த்டே அட்வான்ஸாக விஷ் பண்ணுங்க. எத்தனை பேர் ஃபுல் வீடியோ பார்த்துட்டு தியாவுக்கு விஷ் பண்ணுறீங்க நான் பார்க்கலாம். இந்த ஊஞ்சல் கொக்கியை கழட்டிட்டு போட்டோம்னா தியாவுக்கு மட்டும்தான் கரெக்டாக இருக்கும்.
தியா மட்டும்தான் உட்காந்து ஆட முடியும்.
அவங்க மட்டும்தான் அதில் விளையாட முடியும்.
அம்மாட்ட கொடுத்துரு, அவ ஓடி வந்துடும் அப்புறம் கேமராக்குள்ள.
இல்லை இல்லை, நான் இங்கே கீழே தானே வச்சேன்.
அச்சோ, அவ கம்முன்னு அவங்க அம்மாட்ட இருந்திருக்கும்.
அவ விளையாடட்டுமா கீழே?
இந்த ஊஞ்சலாங்க.
அவளுக்கு செட்டு தான் பிடிக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இது என்னோட பர்ஸு, நானும் ரென்சி ஒரே மாதிரி எடுத்தது. வாழைப்பழம் மூணு இருக்குது. அது எனக்கும் தியாவுக்கு மட்டும், நாங்கள் ரெண்டு பேரும் தான் சாப்பிடுவோம். அப்படியே வாங்க பெட்ரூம் போகலாம். பெட்ரூம்லேயும் ஸ்க்ரீன், பாத்ரூம் கதவு சாத்துறா, ஸ்க்ரீன் வந்து போட்டாச்சு. இப்போ அப்படியே இந்த பக்கம் ரைட்டில் திரும்பணும்னா கட்டல் இருக்கு. மெத்தையை காணா. மெத்தை எங்கன்னா நம்ம இந்த வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணும் போதே மெத்தை சென்டர் பாயிண்ட்ல கொஞ்சம் கிழிஞ்சிருந்தனால தூக்கி போட்டு வந்தாச்சு.
நல்லா சாத்திருக்க.
நம்ம புது மெத்தை வாங்கலாம். ஸோ நான் முன்னாடி வந்து இலவ மஞ்சி தான் போட்டிருந்தேன். இப்போ நம்ம என்ன மெத்தை எடுத்தால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா வெயிட் போடுறது, அந்த இது என்னன்னா Hair dryer, அந்த இது ஒட்டுறது, அதுக்கு என்ன பேர் சொல்கிறதுன்னு தெரில, அது அங்கே வச்சுருக்கேன்.
Hair dryer.
நம்ம ஸ்டாண்டு உடஞ்சிருச்சு. அதனால் லைவ் போடும்போது நான் நேற்று கீழே வச்சு தான் போட்டேன். ஸ்டாண்டு சுத்தமாக போயிடுச்சு. ரெண்டு ஸ்டாண்டுமே போயிடுச்சு. ஸ்டாண்டு வாங்கணும். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்போட பாக்ஸு, அதுக்குள்ளே பழைய அடுப்பு, மேலே வந்து நாமக்கல் எடுத்த அந்த அண்ணா கூட.
அதில் இன்னும் நீ எத்தனை வருஷமும் ஒரு ஃப்ரை பேனை யூஸ் பண்ணாமே வச்சிட்டு இருக்கியோ.
ஆமாம், அதில் பார்த்தீங்கன்னா எல்லா திங்ஸுமே முன்னே அந்த வீட்டில் கிச்சனில் வந்து நிறைய பாத்திரம் வச்சுருந்தேன். அதெல்லாம் என்ன பண்ணிட்டேன்னா எல்லாம் சின்ன சின்ன பாத்திரம், தாம்பழம் தட்டு அதெல்லாமே கழுவி அந்த மிக்சி பாக்ஸ்லேயும் அந்த சாக்கு பையும் இந்த சாக்கு பையில போட்டு டைட்டாக கட்டி எடுத்து வச்சாச்சு.
கீழே விடுங்க, கீழே விடுங்க, கீழே விடுங்க. அது அவளுக்கு எட்டாக்கா என்ன
அப்படியே இந்த பக்கம் வழக்கணும்
விடு விடு, அது உடஞ்சது தானே விடு.
போட்டுக்கோ.
உடஞ்சது தானே. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சதுக்கு.
புது ஆஃபர் கொண்டு வர போகிறோம்.
ஆமாம், மசாலாவுக்கு வந்து புது ஆஃபர் வரப்போகுது.
ஏ சொல்லாத.
இன்றைக்கி சொல்ல மாட்டேன், நான் ஷார்ட்ஸில் பண்ணுவேன். ஸோ அது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சேரில் வந்து அந்த வீட்டில் எப்போ பார்த்தாலும் சாஞ்சு உட்காந்து அதில் தான் ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பேன். இப்போ இந்த சேர் இங்கே வந்தது நான் எடுக்கிறதே இல்லை. தலகாணி அடுக்கி வச்சாச்சு. அந்த சேரில் வந்து மசாலா எடுத்து வச்சிட்டேன். இந்த பக்கம் வந்தீங்கன்னா என்னை ஓஸ் இன்னைக்கு தான் தம்பி கொண்டாந்து கொடுத்தான். அந்த பக்கம் பாருங்கள் நம்ம ஃபேனோட ரெண்டு அட்டை பாக்ஸ் இருக்குது. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இது ஃப்ரெண்டு வந்துட்டு அவங்க ஃபங்க்ஷன் கூப்பிட்ருக்காங்க. இது ரக்ஷோடது, இது ஆல்ரெடி வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த ஸ்டாண்டும் நம்ம அங்கே பார்த்துருப்போம், இந்த ஸ்டாண்டை பார்த்துருப்போம். இதெல்லாம் ஏன்டா ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் நினைக்கிறீங்க, உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு தெரியுது. வாடா உள்ளாரா இன்னும் சொல்லுடா, எனக்கு தண்ணி தெளிக்குதுடா.
கார்ட்ஸு இது வந்து சச்சு விஷாலு கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த வாரம் சண்டே கொண்டு வந்து விளையாடவே இல்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் வந்து ரேக்கெல்லாம் எதுவும் இல்லை.
ஆவா.
அதனால நமக்கு வாஷிங் மிஷின் தேவையானது இங்கே தான் வச்சுக்கிறோம். இந்த ஜன்னல் மட்டும் திறந்து வச்சிட்டோம்னா காற்று வேற லெவல், ஒரு ஃபேனே தேவை கிடையாது. உள்ளே இருந்தோன்னா இந்த ஜன்னல் காற்று சூப்பராக வருது, மைண்டு நல்லா ரிலாக்ஸாக இருக்குது. அதே போல் வெளியில் போர்ட்டிக்கோவில் தான் எனி டைம் இருப்போம். அந்த குட்டி தங்கம் வந்தான்னா அங்கேயே தான் உட்காந்து சேட்டை பார்த்துட்டு இருப்போம். பட் ஆனால் இந்த காற்று நல்லா இருக்குது. இப்போ கூட பாருங்கள், நம்ம லைவ் போடும்போது கூட நான் ஃபேன் போட மாட்டேன். இந்த ஜன்னல் காற்றுல தான் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து லைவில் நம்ம இருப்போம்.
அதை அப்படியே பிடிச்சிட்டு நில்லு.
அப்புறம் நீங்கள் இன்னொன்று சொல்லியிருந்தீங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து பீரோ மாதிரியே வைங்கக்கா, இப்படி வைக்காதீங்க, கிளார் அடிக்கும்.
இல்ல வாஷிங் மிஷின்
நீங்கள் இப்போ வரைக்கும் எனக்கு எதுவும் பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியல. சப்போஸ் அந்த மாதிரி வந்துச்சுன்னா நானும் அப்படி திருப்பி வச்சுறேன். இது நம்ம பீரோ ஆல்ரெடி தெரியும். பட் நிரு அந்த ரக்ஷோட ட்ரெஸ் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் வந்து பீரோ டூரும் போடுறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாத்திரம் விளக்குற கூட வந்து கிச்சனில் தான் இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் மட்டும் பெட்ரூம்ல இருக்கும். ஏன்னு கேளுங்க, ஏன்னா அங்கே இடம் இல்லை.
அதை எடு, அதை எடு, அதை எடு.
ஏன்னா அங்கே வந்து இடம் இல்லாதனால இதில் மேட்டு போட்டிருந்தேன். அந்த மேட்டு இப்போ அதை துவைச்சாச்சு.
குட்டிட்டியோ
அதனால அந்த அழுக்கு துணி போட்டுக்கிறது.
போய் சாப்பிட்டுட்டு போ.
அப்புறம் இந்த பக்கம் பக்கெட்டு. வாஷிங் மிஷினுக்கு எல்லாமே தண்ணி இதெல்லாமே பாத்ரூம்லேருந்து நாங்கள் உள்ளே தான் எடுத்துக்கிறோம், வெளியே கொண்டு வந்துட்டோம். மிஷின் வந்து வெளியே வச்சுக்கிட்டோம். ஏன்னா உள்ளார வந்து இடம் வந்து கரெக்டாக லிமிட்டாக இருக்குது. மிஷின் வச்சிட்டோம்னா டோர் சாத்த முடியாது. அதனால் பாத்ரூமில் தண்ணி கீழே போகிறனால கதவு லைட்டாக ஓப்பனில் இருக்குது.
என்ன டேப்பு தான் வேஸ்ட்டாக இருக்கு.
ஆமாம், இங்கே வந்து நம்ம வாஷிங் மிஷின் வச்சுருக்கோம். இதுதான் நம்ம புதுசாக வந்திருக்க வீட்டுக்கு. நீங்கள் எல்லாருமே லைவில் பார்த்துட்டு வீடு நல்லா இருக்குக்கா, எப்படி இருக்குது உங்களுக்கு ஓகேவான்னு கேட்டிருந்தீங்க. இப்போ நம்ம ரக்ஷுவை கேட்கலாம். அவங்களுக்கு தான் இந்த வீடு ஃபஸ்ட்டு பிடிச்சிச்சு அவங்களுக்கு.
எனக்கு பிடிச்சது ரீசன் வெளியே இருக்கிற
ஆமாம், இவங்களுக்கு பிடிச்ச ரீசனே பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க. டெல்மி.
வெளியில இருக்க அந்த போர்ட்டிகோக்காக தான் எனக்கு இந்த வீடியோ பிடிச்சது.
ஆமாம், அவங்க அது ஏதோ இங்கிலீஷில் சொல்லுவாங்க, எனக்கு வராது. உங்களுக்கே தெரியும், நான் 6ஆம் கிளாஸ் பாதி தானே. அது என்ன ஃபுல்ஃபில்லாக, அது என்ன சொல்லுவீங்க?
பீஸ்ஃபுல்லா.
பீஸ்ஃபுல். பீஸ்ஃபுல்லாமா, எனக்கு அது தெரியாது. நான் ஏதாவது தப்பாக சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு தான் நான் அப்படி சொன்னேன். பட் ஆனால் வந்து அவங்களுக்கு அது பிடிச்ச ரீசனுக்காக தான் செகண்ட் மாடியாக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லிட்டு இந்த வீடை நாங்கள் செலக்ட் பண்ணணும். பட் ஆனால் ஓகே தானே. வந்ததெல்லாம் என் ஃப்ரெண்டு வீடு பக்கத்தில் இருக்காங்க. எங்களுக்கு டைம் பாஸ் என்னன்னா இந்த சவுண்டு கேட்டிருக்கும் பார்த்தீங்களா வீடியோ ஸ்டார்டிங்கில், அவங்க தான் எங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டு.
அவங்க இங்கே தான் சுத்திட்டு இருக்காங்க.
அவங்களோட தான் எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் போகுது. இவங்கெல்லாம் காலேஜ் போயிட்டாங்க. ஏன்டா கிளி பார்க்குறேன்? இவங்கெல்லாம் காலேஜ் போயிட்டாங்கன்னா மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் போர் அடிக்கும். அப்புறம் அவங்க எனி டைம் தூங்க போயிடுவாங்க. இப்போ அவங்களாம் இருக்கிறனால எனி டைம் வராங்க. அவங்க விளையாண்டுட்டு இருக்காங்க, கீழே குட்டியாக தான் இருக்காங்க. இப்போதான் வருஷம் வரப்போகுது, ஜூன் 29. எல்லாரும் மறக்காம விஷ் பண்ணிடுங்க. அப்புறம் தங்கம், நீங்கள் தான் சொல்லணும், உங்களுக்கு வீடு ஓகேவா?
ஆ.
அந்த ஆசை எடுத்து வச்சா இங்க எடுத்து போறான்.
உங்களுக்கு வீடு பிடிச்சிருக்கா? உங்களுக்கு ஓகேவா?
அக்கா அது விழுந்துரும், மண்டையில விழுந்துரும்.
அடே இப்பதான் மிஷின் ஷேக் ஆகுது 7 நிமிஷத்துக்கு. உங்களுக்குலாம் ஓகேவா?
ஓகே.
பிடிச்சிருக்கா?
ஆ
டேய் பெரியவனா உங்களுக்கு எங்க
அதை எடுத்து கீழே வெய்மா, கீழே வெய்மா, கீழே வெய்மா.
அது டான்ஸ் ஆடுது தங்கம்,
ஆர்ட்.
டான்ஸ் ஆடுது.
கூடாதியா?
ஸோ இதுதான் நம்ம புது வீடு. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இதில் எதை நம்ம சேஞ்ச் பண்ணி வச்சா அழகாக இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். அப்புறம் கேட்டுருங்க, ஏன் வந்து துணியை உள்ளார காய போடுறீங்க, வெளியில் தானே காய போடணும், எதுக்கு உள்ளார போடுறீங்க அப்படின்ட்டு. இன்னும் வெளியில் வந்து நாங்கள் ப்ராப்பராக எந்த கம்பியுமே கட்டாமல் இருக்கோம். அந்த மேலே ஆங்கில தான் கட்டி போட்டுட்டு இருந்தாங்க துணி. அது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் அதை வந்து ப்ராப்பராக இன்னும் எது வெளியில் எதுவும் ஆணி அடித்தோ இல்லை கம்பி வச்சோ நாங்கள் போடல. இல்லைன்னா ஃப்யூச்சரில் வந்து எங்களுக்கு மொட்டை மாடியில் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால எங்கள் துணி மட்டும்தானே சரின்னு உள்ளே போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இது அந்த வீட்லேயே பார்த்துருப்பீங்க இந்த கவுத்தில். ஸோ இங்கே நாங்கள் போட்டுக்கிறோம். இப்படி தான் இந்த புது வீடு இருக்குது. கிச்சன் டூர் வந்து உங்களுக்கு தனியாக வரும். ஏன்னா அங்கே உள்ளார போனோன்னா அதுலேயே டைம் இழுத்துரும். அதனால கிச்சன் டூர் வந்து தனியாக வரும். ஸோ அடுத்து என்ன வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நானா சொல்கிறேன், நீ தான் சொல்லணும், சொல்லு.
அம்மா முடியுமா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க.
நேற்று வந்து
அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.
ரக்ஷினியோட தோடு கலெக்ஷன் போட்டிருந்தேன். எல்லாருமே வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இப்போ வந்துட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். டாடா, பாய். எனக்கு.